ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குயிக்கான ஈவினிங் ஸ்னாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி ரிப்பன் பக்கோடா. இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நம்ம இப்போது கடலை மாவு எடுத்திருக்கோம். இந்த குவான்டிட்டியில் நம்ம எடுக்கும்போது எண்ணெயில் நம்ம ரிப்பன் பக்கோடாவை போட்டோம்னா உடையாமல் நீளமாக நமக்கு கிடைக்கும். ஸோ மெஷர்மெண்ட் தான், ரெண்டே இன்க்ரீடியன்ஸ் தான். நம்ம மெஷர்மெண்ட் கரெக்டாக பண்ணோம், சூப்பரான ஒரு ரிப்பன் பக்கோடா நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி காரத்துக்கு மிளகுத்தூளோ இல்லாட்டி மிளகாய்த்தூளோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சமாக பெருங்காயமும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இன்றைக்கி ஓமம் ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள்கிட்ட ஓமம் இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் டேஸ்ட்டுக்காக நம்ம உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்படி பண்ணும்போது எல்லா ஸ்பைஸும் ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். நான் ஆல்ரெடி எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதிலிருந்து இப்போ நம்ம 2 ஸ்பூன் மட்டும் ஆயில் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இது நம்ம எதுக்கு பண்ணுறோன்னா நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மை நம்ம ரிப்பன் பக்கோடாவுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம மொத்தமாக தண்ணி ஊற்றினோன்னா மாவு நல்லா கொல கொலன்னு ஆயிரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஊற்றிக்கலாம். மாவு எந்த பதத்தில் இருக்கணும்னா கையை வச்சு நம்ம பிடிச்சா கொலக்கட்டையை பிடிக்கிற அளவுக்கு மாவு இருக்கணும், அதுதான் பதம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றினா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதே மாதிரி ரொம்ப இறுக்கமாக நம்ம மாவை பிசைஞ்சாலும் நம்ம இடியாப்ப உலக்கில் பிழியும் போது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரு சாஃப்டான பதத்தில் மாவு வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இதே மாதிரி ஒரு போஸ்ட்டு போட்டிருக்கோம், நீங்கள் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ மாவு வந்து இந்த கை வச்சு பார்க்கும்போது இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இதை நம்ம இப்போ இடியாப்ப உலக்கில் போட்டு முறுக்கு பிழிய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிரும். நல்லா ஹாட்டான ஆயிலில் நம்ம இதை பிழிஞ்சு விடும்போது எந்த இடத்துலையும் ஒட்டாமல் நல்லா கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயில் வந்து ஹாட்டாக இருக்கணும். நல்ல பபுள்ஸ் வருது பாருங்கள். இந்த பபுள்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம பக்கோடாவை எடுக்கணும். இப்போ ஓரளவுக்கு பபுள்ஸ் வந்து கம்மியாக இருக்குது நல்லாவே. இன்னுமே கொஞ்சம் கம்மியாகணும், கலர்ஸும் கொஞ்சமாக மாறணும். ரொம்ப டார்க் ஆகக்கூடாது, பட் ஓரளவுக்கு கலர் மாறணும். இந்த அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம இதிலேருந்து ரிப்பன் பக்கோடாவை எடுத்துடலாம். எனக்கு இந்த அளவு கலர் போதும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கலர் வேணும்னா இன்னொரு 5 மினிட்ஸ் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் இருக்க ஆயிலெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா நம்ம தட்டில் சர்வ் பண்ணோன்னா நம்மளோட ரிப்பன் பக்கோடா ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் வீடியோ நிறையவே நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வெறும் 10 மினிட்ஸ் தான் நம்மளுக்கு ஒர்க்கே இருக்கும். பட் ஒரு 2 நாள் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு குயிக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், கையில் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு. அந்த சூடெல்லாம் போனதுக்கப்புறம் தான் இந்த அளவுக்கு மொறுமொறுப்பு நமக்கு கிடைக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா சாப்பிடுங்க. ஸோ நம்மளோட ரிப்பன் பக்கோடா இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.